வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
நண்பர்களே, அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இன்றைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லிங்கிற விஷயம் நிறைய வருஷமா அதை பேசியாச்சு. மீண்டும் ஒரு முறை இங்க நிறைய விவசாயிகள் இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை வலியுறுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த களைக்கொல்லி அப்படின்னு பயன்படுத்தக்கூடிய கிளைபோசேட், அந்த கிளைபோசேட்டுங்கிறது புற்றுநோய்கள் வருவதற்கான காரணிகளை கிளாஸ் 1, கிளாஸ் 2, கிளாஸ் 3ன்னு மூணா பிரிக்கிறாங்க. கிளாஸ் 1ங்கிறது புகை பிடிச்சா புற்றுநோய் வரும், எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பா 20 வருஷம் 30 வருஷம் புகைக்கிறவனுக்கு உறுதியா புற்றுநோய் வந்துடும். அதுல இருக்கக்கூடிய நிக்கோட்டின் அது நேரடியா புற்றுநோயை வரக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரிதான் மது உறுதியா புற்றுநோயை வர வைக்கக்கூடியது. உங்களுடைய இன்னைக்கு நிறைய இரைப்பையில உணவு குழலினுடைய இறுதியில வரக்கூடிய புற்றுநோய்க்கும் ஈரலில் வரக்கூடிய புற்றுநோய்க்கும் மது ஒரு காரணமாக இருக்கிறது. அது நேரடி புற்றுநோய் காரணி. ரெண்டாவது குரூப் இருக்கு இல்லையா, குரூப் 2ங்கிறது, அது என்ன சொல்றான்னா பாசிபிள் ப்ராபபிள் கார்சினோஜன்கிறான். இது புற்றுநோயை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமா இருக்குன்னு. அப்படி பாசிபிள் ப்ராபபிள் கார்சினோஜன் தான் அந்த களைக்கொல்லி கிளைபோசேட்டுங்கிற ஒரு கெமிக்கல். அப்ப அந்த கிளைபோசேட் கெமிக்கலை கண்ணா பின்னான நெல் விவசாயிகள் யூஸ் பண்றாங்க, களைக்கு பயன்படுத்துறாங்க, எல்லா விவசாயிகளும் பயன்படுத்துறாங்க. ஐரோப்பா நாடு முழுக்க அதை தடை செய்து விட்டான். ஒரு துளி கிளைபோசேட் அங்க வைக்க கூடாது என்று மிச்ச மீதி இருக்கிறதையும் எடுத்துட்டு போயிடு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா நாம நம்ம டெல்டா பகுதியிலையும் எல்லா இடத்துலையும் அந்த கிளைபோசேட்டை மிக கடுமையா பயன்படுத்துறோம். ஒரு பக்கம் புற்றுநோய்கள் எல்லா மாவட்டங்களிலும் கூடுகிறது என்கிற செய்தியை பார்க்கும்போது மனசில் படுற ஒரு விஷயம், இந்த கிளைபோசேட் ஒரு காரணமா இருக்குமா, அறிவியல் இதை காரணமாக சொல்கிறது, ஏன் திரும்ப திரும்ப பயன்படுத்தி கொண்டிருக்கிற அச்சம் வருகிறது. நம்ம நல்லா புரிந்து கொள்ள வேண்டியது, வெஸ்டர்னர்ஸுக்கு தான் அது கலை, வெளிநாட்டவருக்கு தான் அது கலை. நம்மை பொறுத்த வரைக்கும் அது கலை அல்ல நண்பர்களே, அவை அனைத்தும் மூலிகைகள். எதெல்லாம் நெல்லுக்கு நடுவுல வரப்புல வளருதோ அதெல்லாம் ஏதாவது ஒரு வகையில மருத்துவத்துக்கு பயன்படக்கூடியது. அந்த நெல் வரப்போற நிற்கக்கூடிய நீர்முள்ளிங்கிற செடி, அந்த நீர்முள்ளி நல்ல சிறுநீரை பெருக்கி காலில் வீக்கம் இருந்தால் வீக்கத்தை குறைக்கக்கூடியது, கற்கள் இருந்தால் கரைக்கக்கூடியது, உடலுக்கு அந்த சிறுநீரை வெளியே பெருக்கும் போது இரத்த கொதிப்பை குறைப்பதற்கு அது உதவியா இருக்கும் நீர்முள்ளி. அது என்ன களையா, அது என்ன விஷச்செடியா, அது எதுக்கு வீடு சைடு போட்டு அழியணும்? அதே மாதிரி நெல் நிலத்தில் குறுக்க குறுக்க வளரக்கூடிய சிறு செருப்படையா இருக்கட்டும், இல்ல நெருஞ்சில் முள்ளாக இருக்கட்டும், கொழுஞ்சியாக இருக்கட்டும், கீழாநெல்லியாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் மேலாக கரிசலாங்கண்ணி. அந்த வீடு சைடு டப்பால அவன் எழுதியிருக்கான், it will kill Eucalypta alba என்று. வைத்தறிச்சலா இருக்கு எனக்கு. யூக்கலிப்டா ஆல்பா அப்படிங்கிறது கரிசலாங்கண்ணி. வள்ளலார் அவர்கள் நாம் தொழுது வணங்க வேண்டிய மூலிகை என்று சொல்றார் அந்த கரிசலாங்கண்ணிய. ஆனா அவன் அந்த டப்பால it will kill Eucalypta ஆல்பாங்கிறான்.
எவ்வளவு பெரிய வேதனை வருது பாருங்க, முரண் வருது பாருங்க. நான் என்ன சொல்கிறேன் என்றால், களை என்று அவர்கள் விமர்சிக்கக்கூடிய நம் உணவு பயிர்களின் வளர்ச்சிக்கு தடையாக அல்லது அந்த மகசூலை குறைக்கும் என்று நம்பக்கூடிய களையை இனிமேல் மூலிகைகள், வரப்பு மூலிகைகள், செடிக்கிடையே வளரக்கூடிய மூலிகைகள் என்று இனிமேல் சொல்லுங்கள். அந்த மூலிகைகளை பறித்து உலர்த்தி அதை வணிகம் செய்யுங்க. அதை வந்து நீங்க வந்து அந்த செடி, அந்த ஆவாரம்பூ எல்லா இடத்துலையும் வளைஞ்சு கிடக்கு. அதை வந்து ஒரு சாதாரண காட்டுப்பூ மாதிரி நினைச்சோம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு சித்த மருத்துவம் சொல்லிச்சு. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோளும் மிருதுல ரொக்க கொண்டு காவிரி நீரும் வற்றும் கடல் நீரும் வற்றும் தானே என்று பாடியது ஆவாரை கஷாயத்துக்கு. இன்றைக்கு ஒட்டுமொத்த அறிவியல் அந்த ஆவாரை சர்க்கரையை கட்டுப்படுத்தும், ஆவாரை அந்த ரத்தத்தில் அந்த இன்சுலின் போய் செல்லுக்குள்ள குளுக்கோஸை தள்ளுறதுக்கு தேவையான நொதிகளை ஆவாரம் தள்ளும் என்று கண்டறிந்திருக்கிறது. அதை ஏன் களைன்னு தூரப்படணும்? இந்த கரிசலாங்கண்ணியை போய் ஏன் களைன்னு போய் கொல்லணும்? கரிசலாங்கண்ணியை வள்ளலார் தேகராஜன் சொல்றார். தேரன் வந்து தேகராஜன் சொல்றாங்க. அதுக்கு ஒரு பாடம் சொல்லுவான், தேகரா சச்சுருதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் தானே. இருமி துப்பும் போது சளி ரொம்ப கட்டியா வந்து விழுந்துச்சுன்னா காக்கா தூக்கிட்டு போயிருமா. அப்படி சளி கட்டியா விழுந்தா நவீன மருத்துவர்கள் அதை வந்து மியூக்கோ புருலன் ஸ்பூட்டம்பாங்க. அந்த மியூக்கோ புருலன் ஸ்பூட்டம் வாயிலிருந்து வருதுன்னா உன் நெஞ்சில நிமோனியா மாதிரியோ பிராங்கைட்டிஸ் மாதிரி நெஞ்சில கபம் இருந்தா மட்டும்தான் அப்படி வரும். அந்த கபத்தை போக்கக்கூடிய தன்மை கரிசலாங்கண்ணிக்கு இருக்கு. அவ்வளவு சிறப்பான கரிசலாங்கண்ணி நாம ஏன் தேநீராக அருந்தக்கூடாது? நம்ம ஒவ்வொரு நாளும் போய் நம்ம வந்து டிவியில விளம்பரம் போடுறோம், அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு ஒரு பாட்டி சொல்லுது, உடனே போய் 3 ரோசஸ் டீயை வாங்குறோம். நம்ம ஏன் இங்க கரிசலாங்கண்ணியை உலர்த்தி பொடி பண்ணி அதை ஒரு ஸ்பூன் போட்டு அதை தேநீராக்கி குடிக்கலாம், ஆவாரம் பூவை தேநீராக்கி குடிக்கலாம், செம்பருத்தியை தேநீராக்கி குடிக்கலாம், ஒரு சுக்குமல்லி காஃபியை குடிக்கலாம். நாம் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு பானமும் உடலுக்கு எதிர்ப்பாற்றல் கொடுக்கக்கூடிய ஒரு பானமாக இருக்கணும். அப்படி எடுத்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு துளி துளியாக அது உடல் நலத்திற்கு உதவியாக இருக்கும் நண்பர்களே. அப்போ கலைன்னு இன்னைக்கு நெல் திருவிழாவில் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னன்னா, இனிமேல் களை என்று அதை பார்க்காதீங்க. களை அல்ல, அது மூலிகைகள் என்ற புரிதல் நமக்குள்ள வரணும். நாங்கள் இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் வச்சிருக்கோம். அந்த கேம்ப்ல கலைன்னா என்ன, களை அல்ல மூலிகைகள்னு போட்டு படம் போட்டு அந்த செடியையும் வைத்து அந்த அதனுடைய மருத்துவ பயனையும் குறித்திருக்கிறோம். இங்க வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அதை புகைப்படம் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த புகைப்படம் எடுத்துக்கொண்டு அதை உங்களுக்கே அதனுடைய அறிவு ஆற்றல் தெரியும். இருந்தாலும் யார் யாருடனும் எடுக்கிற புகைப்படத்தை விட அது களை அல்ல மூலிகை என்பதோடு எடுக்கக்கூடிய புகைப்படம் உங்கள் வாழ்நாள் முழுக்க அது உதவியாக இருக்கும். அதை மற்ற விவசாயிகளுக்கு பகிரும் போது அது பல்வேறு மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நாம் அத்தனை பேரும் ஒழித்து கட்டி ஓரங்கட்டி தூர எறிய வேண்டிய ஒரு பொருள் கிளைபோசேட்.
அதுதான் இந்த மண்ணிலுக்கு கீழே இருக்கக்கூடிய உயிரையும் கொள்கிறது, நம்முடைய குடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர்களை கொள்கிறது, ஒரு சிலரின் நேரடியாக அவர்கள் உயிரையும் கொள்கிறது. இந்த புற்றுநோய்க்கு எதிரான ஒரு போராட்டம் இன்னைக்கு வேணும் நமக்கு. சர்க்கரை கட்டுக்கு மீறி போய் கொண்டிருக்கிறது, அதை கட்டுப்படுத்த வேண்டும். அதை அறிவியலாலும் மரபு சொல்லக்கூடிய அனுபவங்களையும் நவீன அறிவியல் சொல்லக்கூடிய பாடங்களையும் சேர்த்து இது எப்படி நம் வாழ்க்கையில் அதை பின்பற்றணும் அப்படின்னு நினைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும் நண்பர்களே. உலகத்தில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 லட்சம் பயிர்கள் இருக்கு. உணவு பயிர்கள் எடுத்தா 4 லட்சம் பயிர்கள் இருக்கு. ஆனா 4 லட்சத்தை நம்ம பயிரிடுறது இல்லை, அதை டொமஸ்டிசைஸ் பண்ணியிருக்கான். எப்போ 9000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாங்க. 9000 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த நெல் கோதுமை எல்லாம் டொமஸ்டிசைஸ் பண்றதா சொல்றாங்க. 6000 வருஷத்துக்கு முன்னாடி சில பழங்களை டொமஸ்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. 3000 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த தானியங்கள் லெக்யூம்ஸ் சொல்லக்கூடிய அவரை பயிர்கள்லாம் 3000 வருஷத்துக்கு முன்னாடி களத்துல போட்டதாக அறிவியலாளர் சொல்றாங்க. இப்படி டொமஸ்டிசைஸ் பண்ணும்போது நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அதனுடைய இயல்பான சுவையிலிருந்து குறைந்து குறைந்து அதிகம் இனிப்பான சுவை வருதுங்கிறான். ரொம்ப முக்கியமா கவனமா நம்ம எப்படி தப்பு நடக்குதுன்னு பார்க்கணும். வைல்டுல இருக்கும்போது அது கசப்பாகவும் கொஞ்சம் துவர்ப்பாகவும் சில நேரங்களில் ஆறு சுவையாகவும் இருக்குது. அதை நாம திரும்ப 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 குறைத்து குறைத்து எனக்காக எனக்கு மட்டும் என்று பயிரிடும் போது அது ரொம்ப இனிப்பா இருக்கு. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியில மனிதன் இன்னும் போகாத பல இடங்கள்ல இருக்கக்கூடிய அரிசி இந்த இனிப்பில் இருக்கிறது இல்லை. நான் வந்து இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அந்தியூருக்கு மேல ஒரு மலைப்பகுதிக்கு போயிருந்தேன். அங்க ஒரு 2 நாள் சுத்திட்டு இருந்தோம். அங்க பார்த்தா அங்க அந்த மலைப்பகுதியில் தாமரை களம்னு ஒரு இடம், அது பக்கத்துல நெல் பயிரிட்டு இருக்காங்க. இது எப்படிங்க பயிரிடுறீங்க அப்படின்னா, இதை கொஞ்சம் போட்டு விடுவோம், அது பாட்டுக்கு வளர்ந்துரும், அப்புறம் எடுத்துக்குவோம். என்ன அரிசின்னு கேட்டா புழுதி அரிசி அப்படின்னு சொல்றான். நான் உடனே புழுதி அரிசி நான் கேள்விப்பட்டதுலையே என்ன அப்படின்னு சொல்லி எடுத்து வந்தா அதை எடுத்து நீங்க எனக்கு கொடுத்து விடுங்கன்னு ஒருத்தர் கொடுத்து அனுப்பி விட்டார். வந்து எடுத்து பார்த்தா அது நம்ம ஊர் காட்டியானம். அந்த காட்டியான அரிசியினுடைய இது இருக்கு. அவர் சொல்றாரு, இந்த அரிசி நாங்கள் பயன்படுத்தி எங்களுக்கு உடலுக்கு நல்லது, ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படிங்கிறார். நம்முடைய மரபினுடைய பயன் ஆங்காங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறது. அவற்றை நம்ம எடுத்துட்டு வந்து இது மாதிரி விவசாய மக்கள் அதை பயிரிட்டு பரவலாக்கும் போது மட்டும்தான் அதனுடைய பயன் பெறும். நம்ம இதை வந்து ஒரு சாதாரண வேலையாக வெளியிலிருந்து பார்க்கும்போது என்னடா இவங்கெல்லாம் நெல்லை கொடுக்குறாங்க, அதை போய் பயிராக்குறாங்க, திரும்ப கொடுக்குறாங்க, ரொம்ப சாதாரணமா நினைப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஆகச் சிறந்த அறப்பணி. இந்த நெல்லை கொடுத்து பரவலாக்கி அதனுடைய பயனை மக்களுக்கு கொடுத்து மீண்டும் அந்த நெல்லை பரவலாக்குவது மாதிரி ஒரு அறப்பணியை உலகில் எந்த இனமும் செய்வதில்லை. திருத்துறைப்பூண்டி நெல் ஜெயராமனையா அவர்களுடைய முன்னிலையில நாம் எல்லாம் முன்னெடுத்து வருகிறோம். நண்பர்களே, இதற்கு அடுத்த அடுத்த கட்டங்களுக்கு நாம் நகர வேண்டும். இந்த பயிரை பரவலாக்குவது ஒரு பக்கம், இந்த பயிரை வந்து பல இடங்களுக்கு எடுப்பது ஒரு பக்கம், அதே சமயத்தில் இந்த விவசாயிகளினுடைய பொருளாதார நிலையை மிகப்பெரிய அளவில் மேம்படுத்துவதும் நாம் செய்ய வேண்டும். அதை செய்வதற்கு மதிப்பு கூட்டலும் மதிப்பு கூட்டிய உணவுகளை நெல் ஜெயராமன் ஐயா பேர்ல ஒரு நல்ல தமிழ் சொல்லில் நல்ல ஒரு பிராண்டை உருவாக்கி அந்த பிராண்டு உலகெங்கும் ஒலிக்கக்கூடிய அளவுல இன்னைக்கு ஜப்பான்ல இருக்கக்கூடிய மிசோ சூப் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. மிசோ சூப்புங்கிறது வெறும் நம்மளுடைய என்ன சோயாவை புளிக்க வைத்து அதில் அதை மிசோ பேஸ்ட்னு உருவாக்குவாங்க. அந்த மிசோ பேஸ்ட்டை வச்சு அந்த மிசோ சூப் உலகமெல்லாம் பிரபலம். புற்றுநோயை தடுக்கிறது, அவ்வளவு சிறப்பு. அதில் இருக்கக்கூடிய புரதம் நிறைய, அங்க உள்ள பாரம்பரிய அங்க உள்ள விவசாயிகளினுடைய உணவு தான் அது. மிசோ சூப் இன்னைக்கு உலகம் எல்லாம் பிரபலமா இருக்கிறது. அது மாதிரி எங்க திரும்பினாலும் அவரவர்கள் நாட்டினுடைய உணவை மிகப்பெரிய அளவில் பிராண்டிங் பண்ணி கொண்டு வராங்க. நாம ஏன் நெல் சார்ந்த கவுனி அரிசியோ, மாப்பிள்ளை சம்பாவோ, தூய மல்லியோ, காடைக்கண்ணியோ, கருங்குருவையோ, கருப்பு கவுனியோ ஏதாவது ஒரு அரிசியை நாம் அதில் மதிப்பு கூட்டப்பட்ட உணவுகளை கொண்டு வந்து அதை பிராண்ட் எடுத்து அந்த பிராண்ட் நம்முடைய விவசாயிகளுக்கும் நம் மண்ணுக்கும் பயனுள்ள ஒரு விஷயமாக கொண்டு வரக்கூடாது. அப்படியான நிலைமையை நாம் எட்ட வேண்டும். அப்படி எட்டுவதற்கான அத்தனை பணிகளையும் நெல் பாதுகாப்பு மன்றம் தொடர்ந்து செய்து அடுத்த ஆண்டு ஐயா நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க, அடுத்த வருஷம் நெல் ஜெயராமன் சாருக்கு வந்து இங்கே ஒரு திருவுருவ சிலை வைக்கிறோன்னு. அந்த திருவுருவ சிலையில் இந்த நெல் ஜெயராமன் நெல் பாதுகாப்பு மன்றத்தினுடைய ஒரு யுனிக்கான, தெரப்பியூட்டிக்கான, ஆர்கானிக்கான அரிசி தானியங்களில் உருவாக்கப்பட்ட ஒரு பிராண்டை அந்த இடத்தில் அவருக்கு படையலாக வைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.